சாங்கா? டிரைவர் மைண்ட் வாய்ஸ் எப்படி சிக்கிருக்கேன் பாத்தியா? அட கொஞ்சம் சும்மா இருங்கம்மா. இந்த மாதிரிலாம் பண்ணி டிரைவரை கன்ஃபியூஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் வந்து lorry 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 லாரின்னு ஒரே அடியா முடிஞ்சிடும், பாத்துக்குங்க. இரவு பயணத்தில் கவனமாக செல்லும். பேயா? பொம்பளை பேயா? பேயெல்லாம் எப்பவுமே வெள்ளை கலர் தானே ட்ரெஸ் பண்ணுவோம். இப்ப என்ன பிங்க் கலர்லாம் போட்டு சுத்தின்னு இருக்கிறீங்க? புதுசா கொடுத்துருக்காங்களா? இதுல என்ன விஷயம்னா, சண்முகனே எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். அவன் மட்டும் அந்த ஸ்பாட்ல இருந்திருந்தான்னு வச்சுங்களேன், நடக்கிறதே வேற.
சண்முகம் பொம்பளை கேசுங்கய்யா.
அவன்லாம் காஞ்சூரிங் பேயே நேர்ல வந்தாலும் காஜா தான் பார்ப்பான்.
மத்தவ கண்ணுக்கு தாண்டி நீ ஆத்மா, மாந்திரிக கண்ணுக்கு அழகிடி.
நான் போனதுக்கு அப்புறம் இன்னொரு வாட்டி அந்த பொண்ணு கையில குடைச்சல் கொடுக்கறத பார்த்தேன். கழுத்துல லேசா.
டேய் என்னடா பண்ற?
டேய் கழுத்துல கத்தியோ பண்ற, என்னடா சினுங்குற?
அப்போ என்ன அடிப்பியா?
பேச்சே சரியில்லையே.
என்ன அடிப்பியா?
ஆமா ஆமா. எதுக்கு நீ இப்படி பேசுற?
ஓ, அப்ப என்ன அடிப்ப அப்படிதானே?
டேய் என்னடா பண்ற? உர்றா என்ன
வெறி கொண்டு இருக்கான்.
அடிப்பன்ட்டு வா.
என்னடா உம்மா குடுக்குற? டேய் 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 யாரா அவன்? பைத்தியம் கித்தியம் புடிச்சிச்சாடா அவனுக்கு?
டேய் நல்லா பார்த்து சொல்லு. இவனாடா வாலிட்ட பிரச்சனை பண்ணா?
எது ஏன் ஆல்ட்டியா? டேய் இவன் செக்ஸ் டார்ச்சர் குடுத்தது எனக்குடா.
உனக்கேவா?
வரப்பெல்லாம் என்ன அபியூஸ் பண்றான்டா பொறுக்கி.
என்னடா இப்படி கிளம்பிட்டீங்க? இது ஒரிஜினல் பேக்ரவுண்ட் மியூசிக். எனக்கு இதுவே ஒரு மாதிரியா தான் இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ரொம்ப ஓவரா சமாதானமான சமாதானம் ஆகுறாங்க. கீழே அப்படியே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல ஒரு ஆம்பளை கூட ஆம்பளை படுத்து தூங்கணும்னா கூட பயமா இருக்குங்க.
ஐயோ, நீ எங்கடா இங்க?
நீங்க தான் இங்க வந்து நாலு மணி நேரமா என்ன கட்டி புடிச்சு படுத்துட்டு இருந்தீங்க. நானூறு ரூபாய் கூட்டிட்டு போங்க.
டேய் என்னடா சொல்ற?
கணவனை ஏமாற்றி மாமியாருடன் மருமகள் ஓட்டம், அதிர்ச்சியில் மாமனார். வர வர யார் யார் இழுத்துன்னு ஓடுறதுன்னு விவஸ்தை எல்லாம் போச்சு.
ஆமாங்கிறேன்.
என்னம்மா
அது வந்து
என்ன ஏதாச்சும் பையனை லவ் பண்ணிட்டு வந்து நிக்கிறியா?
இல்லப்பா.
அதானே, அவ என் பொண்ணு என்ன மாதிரி தானே இருப்பா.
பொண்ணு லவ் பண்றேன்ப்பா.
என்ன சொன்ன?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்ப்பா.
அட பாவிகளா,
உன்னையெல்லாம் பெத்து படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி ஒரு ஆள் ஆக்குனா பொண்ணை லவ் பண்றேன்னு வந்து நிக்கிற. உனக்கு அடுத்து தங்கச்சி ஒருத்தி இருக்காளே.
நானும் ஒரு பொண்ணத்தான் லவ் பண்றேன்.
தங்கச்சிவா?
அப்ப இந்த வீட்ல ஒருத்தரும் ஆம்பளை லவ் பண்ணல. நான் பண்றேன்.
அஞ்சலி சக்திய லவ் பண்ணல, சக்திய தான் கௌதம் லவ் பண்றான்.
வருவாடா அந்த பொண்ணு, வருந்தாம பிரேயர் பண்ணு, வருங்காலம் வானவில்லுன்னு ஒரு பாட்டுல இருக்குங்க. எனக்கு அப்ப புரியல, எனக்கு இப்பதான் புரியுது.
வருங்காலம் வானவில்லு.
நீங்க ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நான் ஒரு பொம்பளை.
அந்த மனுஷன் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் ஒரு பிரம்மச்சாரிடா? ஐயோ, நீதியை கொண்டுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ, நீதியை கொன்னுட்டானே அண்ணா.
விநாயகரும் சரி, எங்களை மாதிரி ஆளுகளும் சரி, இன்னும் கல்யாணம் பண்ணல. இளம போனா பரவாயில்லன்னு இன்னமும் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இளம போனா பரவாயில்ல, முதுமையா போயிடும் போல இருக்க.
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகட்டும்.
ரெண்டு வருஷம் எதுக்கு?
நான் வீட்டை விட்டு வெளியில வந்தாலே போலீஸும் சந்தேக கேஸ்ல பிடிக்கிறாங்க. அதே மாதிரி டாக் என்ன பண்ணுது, வண்டி எடுத்துட்டு போனா பின்னாடியே துரத்திட்டு சந்தேகப்பட்டு துரத்திட்டு வருதுங்க. என்ன பிரச்சனைனே தெரியல. என்னடா ஸ்கெட்சா பண்றது, இப்படிதான் ஓடி ஆகணும். ஜம்பிங்லாம் வேற. இதுவே நம்ம நடந்து போகும்போது டாக் ஸ்கெட்ச் போட்டா என்ன பண்றதுன்னு பாருங்க. டான்ஸ் ஓ, இப்படிலாம் தப்பிக்கலாமா? அது சரி. பாருங்க, அது ஆகுது பாருங்க. அவ்வளவுதாங்க பசங்க, சிம்பிள். போடு மங்கி ஆட வச்ச. ஐயோ, ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரு போல இருக்கு, கொடூரமா இருக்காரு. உள்ள போகாதீங்க தனியா. ஐயோ, இவரு தானே அவரு? என்ன தூயின்னு இருக்காரு? நல்லா தூங்குங்க. ஸ்ட்ரீட் டாக்லாம் முத முதல்ல நம்மள்ட்ட வீட்டுல சேருவாங்கல்ல, எப்படி சேருவாங்கன்னு மட்டும் பாருங்க.
கறி எடுப்போம்,
அப்படியே பிக்கப் ஆயிடுறது.
வாரம் வாரம் நீங்க தங்கிட்டு போறதுக்கு இதுல குற்றாலமா கொடைக்கானலா? குடும்பம்டா குடும்பம்.
ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி போட்டா ஒரு வருஷம் நம்மள்ட்ட விசுவாசமா இருக்கிற இவனே இப்படி போட்டு அடிக்கிறீங்களே. ஒருத்தன் இருக்கான் வீட்லயே திருடுவான், அப்புறம் மூஞ்சில புடிச்சு புரண்டி விடுவான். அவனெல்லாம் ஃப்ரீயா விட்டீங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க நீங்க.
ஐயோ, என்னங்க நீங்க
வளர்த்து வச்சிருக்க, வீட்லயே திருடுது, திருடிட்டு
அடிக்காதீங்க.
எல்லா கிருத்திரமும் முடிச்ச வேலையும் அவன் பண்ணுவாங்க. ஆனா இவன் மட்டும் தப்பிச்சிடுறாங்க, எப்படின்னு தான் தெரியல.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
எய்மிங் பண்றான், பண்ணிட்டோம், அம்பு போடுறது.
உனக்கு சுடரவே தெரியும்.
ஃபைவ் தௌசண்ட் ஒரிஜினல் ஏர்பாட்ஸ்ல கேட்டா அப்படிதான் இருக்கும் போல.
காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகளமீறு.
நல்லா பாடுறாருல.
மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே.
அடுத்தது இவங்க என்ன என்ன கரும அது? ஐயோ மஜா பாட்டு செமையா இருந்துச்சு.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு.
யாரது? ரீட்டாவா? ரீட்டாவா உங்களுக்கு பேரு? திண்டுக்கல் ரீட்டாவா? ரீட்டா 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 செம தூக்கம் போல இருக்கு. ஓ, கூட்டத்தை தாண்டி வந்துருச்சா இங்க? அந்த எறும்பை மட்டும் பாருங்க. மோப்பம் முடிஞ்சுட்டா? எங்க போறான் அவன்? என்ன இவ்வளவு பேர் வர்றாங்க படக்குன்னு? என்ன கம்யூனிகேஷனுங்க இது? அப்படி போய் அங்க என்னங்க சொல்லிருக்கோம்?
எல்லாரும் வாங்கடா, நம்ம ஊருக்கார போய் ஹோட்டல் வச்சிருக்கேன், அங்க என்ன வெட்டி பேச்சு, எல்லாரும் போய் திருப்தியா சாப்பிட்டுக்கடா. சாம்பார மொத்தமா ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா. ஆண்டவா.
டங்கி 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 டும்.